கோவை ஜெம் மருத்துவமனை சார்பாக கோவை நீலாம்பூர் பகுதியில் சர்வதேச அளவிலான லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை கருத்தரங்கம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஜெம் புற்றுநோய் மையத்தில் பிரத்யேக தொராசிக் அறுவை சிகிச்சை துறை துவங்கப்பட்டுள்ளது. லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை முறையில் முன்னோடியாக திகழும் கோவை ஜெம் மருத்துவமனை சார்பாக கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நவம்பர் 19ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை 4 நாள் சர்வதேச அளவிலான லேப்ரோ சர்ஜ் எனும் லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த ஆண்டு நடைபெறும் மிக முக்கியமான அறுவை சிகிச்சை கருத்தரங்க நிகழ்வுகளில் இது ஒன்றாக கருதப்படுகிற நிலையில், ஜெம் மருத்துவமனை சார்பாக நடத்தப்படும் இக்கருத்தரங்கின் 10ஆம் பதிப்பாக அமைந்தது. இந்த நிகழ்விற்கு இந்தியா மற்றும் அண்டை நாடுகளில் இருந்து 1500க்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சை நிபுணர்கள் வருகை புரிந்துள்ளனர். இதில் நேரடி அறுவை சிகிச்சைகள், முக்கிய உரைகள், நேரடி பயிற்சி அமர்வுகள் மற்றும் தேசிய, சர்வதேச வல்லுநர்கள் தலைமையிலான குழு விவாதங்கள் ஆகியவை இடம்பெறுகின்றன. மேலும் இந்த கருத்தரங்கில் Taiwan, Malaysia, Singapore, Ilangai, Thailand, Philippines போன்ற ஏழு நாடுகளில் இருந்து 10 புகழ்பெற்ற சர்வதேச வல்லுநர்கள் பங்கேற்கின்றனர். ஜெம் புற்றுநோய் மையத்தில் தொராசிக் அறுவை சிகிச்சை துறை துவக்கம். இந்த நிகழ்வின் போது ஜெம் புற்றுநோய் மையம் தனது புதிய தொராசிக் அறுவை சிகிச்சை துறையை துவக்கியது. இந்த புதுத்துறையை தேசிய மருத்துவ ஆணையத்தின் தலைவர் டாக்டர் அபிஜாத் ஷேத், ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலு மற்றும் இணை நிர்வாக இயக்குநர் டாக்டர் பிரவீன்ராஜ் ஆகியோர் முன்னிலையில் துவக்கி வைத்தார். இது நுரையீரல் புற்றுநோய் மற்றும் பல்வேறு தீங்கற்ற தொராசிக் பகுதி நோய்களுக்கான முழுமையான சிகிச்சைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட அதிநவீன பிரிவாகும். மார்பு மற்றும் நுரையீரல் கோளாறுகள் உள்ள நோயாளிகளுக்கு நவீன பல்துறை சிகிச்சையை வழங்குவதற்கான சிறந்த மையமாக இது விளங்கும். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலு மற்றும் இணை நிர்வாக இயக்குநர் டாக்டர் பிரவீன்ராஜ் ஆகியோர் பேசுகையில், மார்பக பகுதிகளில் ஏற்படும் பாதிப்புகளுக்கு சிறந்த தீர்வுகளை வழங்க அதற்கென பிரத்யேக சிகிச்சை முறைகளின் அவசியத்தை பற்றி பகிர்ந்து கொண்டனர். அவர்கள் தொடர்ந்து பேசுகையில், எம்ஐஎஸ் என்று சொல்லப்படும் குறைந்தபட்ச ஊடுருவல் அறுவை சிகிச்சை துறையை மேம்படுத்துவதற்காக புதுமை, பயிற்சி மற்றும் நெறிமுறை மருத்துவ நடைமுறையை இணைக்கும் ஜெம் மருத்துவமனையின் தொலைநோக்கு பார்வையை பற்றி பகிர்ந்தனர்.